ஆ? நான் சொன்னேன்டா குடிக்காதடா குடிக்காத சொன்ன கேட்கல. இந்த பையனு அண்ணனை விட்டு போயிட்டேன் பாத்தியா?
என்ன சோகமாக போகிறோம்.
ஆ? கள்ளச்சாராயம் குடிச்சு இந்த பையன் அவங்க அம்மா நிலைமை நினைச்சுப்பாரு.
கூட வரும்போது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ? ஏன் இதை மாதிரி பண்ணியிருக்க?
பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா தான் வந்தாங்க.
இப்படி பண்ணிட்டானா சின்ன பையன், வாழ்கிற வயசு.
வேலு,
ஆறுமுகம்
என்னப்பா நடந்தது, என்ன சமாச்சாரம்?
சேராத ஆளோட சேர்ந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டானு பாருங்க. இந்த பையனை பாருங்க, பத்து வயசு ஆச்சு, அவனை விட்டுட்டு புரிஞ்சுட்டானா? மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு.
என்ன சொல்றது?
தெரியலையப்பா, நேற்றே கேள்விப்பட்டு நான் மாணிக்கம் சொன்னாப்புல. பேரு நடந்து நடந்து போச்சு. ஆறுதல் சொல்கிற நம்மளே வந்து மனக்கலங்கப்படாது. சொன்னது புரியுதல்ல?
சரிங்க
நீ எதுக்கும் கவலைப்படாத. என்ன நம்ம முடிவெடுத்து அதுக்கு தேவைப்பட்டதை நம்ம அரசாங்கத்தை சொல்லி அது அதுக்கு உண்டானதை நான் வந்து ஏற்பாடு நான் வாங்கிட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
அண்ணா, அரசாங்கோட உதவி எதுவும் வேண்டாம்ண்ணா. அவன் விஷசாராயம் குடிச்சு செத்துட்டான், செத்து செத்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இவன் சாகுறான்னா இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க? கள்ளச்சாராயம் விற்கிறவன் யாரு, பின்னாடி யார் யார் இருக்காங்க, அவங்கள பிடிக்கணும்னா அப்போதானே இதெல்லாம் ஒளி, இந்த கள்ளச்சாரம் ஒளியுண்ணா.
அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும்.
மாணிக்கா, பழனிவேலை இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் அரசாங்கத்தில் போலீஸை பிடிக்கிறானோ இல்லையோ, நாம நான் பிடிச்சி உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்
சரியான தண்டனை வாங்கி கொடுக்குறோம்.
பாரு. அதுக்கு என்ன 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 செலவாயிட்டாலும் சரி, அதுக்கு நானாச்சு.
சரிங்கண்ணா,
நீ மனம் கலங்காத, தயவுசெய்து கொஞ்சம் அவனுக்கு ஆறுதல் சொல்லப்பா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
நீங்கள் கூட வந்து பார்த்துக்கப்பா.
செல்லப்பா, அது என்ன வேணும்னு ஏற்பாடு பண்ண சார்.